இப்ப சொல்றேன், ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் யார் மூலமா ஜாதி ஜாதிகளுக்குள்ள வந்துச்சு? யோசேப் மூலமா. அப்ப எனக்கு கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, ஆபிரகாமுக்கு உண்டான அந்த வாக்குத்தத்தம் இயேசு கிறிஸ்து மூலமா எனக்குள் வந்திருக்கிறது. எல்லாரும் ஆமென் என்று சொல்லலாமா? இயேசு கிறிஸ்து மூலமாக எனக்குள் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறிக்குது. இப்ப என்னை கொண்டு தேவன் ஜாதிகளுக்குள்ள கர்த்தர் அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற போறார். எந்த வாக்குத்தத்தம் என்றால், பூமியின் வம்சங்கள் எல்லாம், சொல்லுங்க, பூமியின் வம்சங்கள் எல்லாம் எனக்குள் ஆசீர்வதிக்கப்படத்தக்கதா. பூமியின் வம்சங்கள் எல்லாம் எனக்குள் ஆசீர்வதிக்கப்படத்தக்கதா. ஆமேன் என்று சொல்லலாமா? ஆமேன் என்று சொல்லலாமா? அதாவது எப்பவுமே ஒண்ணு விளங்கிக்கணும், தேவன் இப்ப என்னை தெரிந்தெடுக்கிறார் என்றால், ஆமேன் என்று சொல்லுவோம், என்னை தெரிந்தெடுக்கிறார் என்றால் என்ன மாத்திரம் கர்த்தர் பயன்படுத்த விரும்பல, அல்லது என்னை மாத்திரம் கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்பல. என்னிலிருந்து சொல்லுங்க, என்னிலிருந்து தேவன் தனது வல்லமையை தேசத்துக்குள்ள வெளிப்படுத்த விரும்புகிறார். எல்லாரும் ஆமேன் என்று சொல்லாமா? என்னிலிருந்து சொல்லுங்க.